உடைஞ்ச எலும்பு கூட ஒட்ட வைக்கிற ஒரு அற்புதமான சக்தி இந்த பிரண்டைக்கு இருக்கு. அதனாலதான் சித்தர்கள் எலும்பு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் குணப்படுத்துற மூலிகையில இந்த பிரண்டையை ராஜ மூலிகைன்னே சொல்றாங்க. உங்களுக்கும் கை வலி, கால் வலி, மூட்டு வலின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரண்டையை டெய்லி சாப்பிடுற மாதிரி பொடியா செஞ்சு வச்சுக்கோங்க. உங்க வலி எல்லாம் காணாம போயிடும். பிரண்டை எல்லாத்தையும் பொடி பொடியா கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட உங்க போன் நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்க கருப்புளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரொம்ப ரொம்ப சத்தான கருவேப்பிள்ளை, வெள்ளை எள்ளு, காரத்துக்காக வரமிளகா, பூண்டு, மிளகு, சீரகம், கொஞ்சமா புளி, மாங்காய் பொடி சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்தான உங்க மூட்டு வலிக்கான பிரண்டை பொடி ரெடி. இந்த பொடியை டெய்லி இட்லி பொடியாவோ அப்படி இல்லைன்னா சாதத்துல பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். ஒரு 5 நாள் நீங்க தொடர்ச்சியா சாப்பிட்டு வந்தாலே உங்க வலி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இந்த சத்தான பிரண்டை பொடி வேணும்னா எங்களோட website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.